கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய jathagam களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதத்தில் 4 முக்கியமான டேட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் தேதி புதன் வக்ரகதியில் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடையும். ஃபஸ்ட்டு வக்கரமாகிறது, அதுக்கப்புறம் சிம்மத்துக்கு பயிற்சி ஆகும். 17ஆம் தேதி ஆவணி மாதம் ஆரம்பிக்கப்படுது. சூரியன் தன்னுடைய வீட்டில் Simmam த்தில் ஜம்முன்னு உட்கார போகிறார். அதனால் சூப்பர்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா கரெக்டாக பார்த்திங்கன்னா Kumbham த்தில் சனி வக்கரம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கூட்டி கழித்து பார்க்கும்பொழுது சூப்பர்னு சொல்ல முடியாது. ஏன்னா லக்னத்தில் சூரியன், 7ஆம் இடத்தில் சனிங்கிறது போர் அப்படின்னு சொன்னோம். ஸோ அது பொதுவாகவே கொஞ்சம் சங்கடங்கள் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா 25ஆம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சி அடைஞ்சு Simmam த்திலிருந்து Kanni க்கு செல்கிறார். Kanni யில் கேதுவை அடைவார். அதுக்கப்புறம் 27ஆம் தேதி செவ்வாய் Risabham த்திலிருந்து mithunam த்துக்கு செல்கிறார். ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 4 முக்கியமான பெயர்ச்சிகள் இருக்கின்றது. ஸோ இதை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம பேசி எப்படி எப்படி நடக்க போகிறதுன்னு பார்க்கலாம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்நாள் வரை இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு, தேவையில்லாத ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் ஓரளவுக்கு ஓயும். ஏன்னா குரு செவ்வாய் காம்பினேஷனுங்கிறது யுத்தம்னு சொல்லுவோம். யாருன்னா மூத்த நபர்களினால், நண்பர்களினால், வாழ்க்கை துணையினால், இந்த 3 நாள் நல்லா முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் செவ்வாய் கிளம்பி உங்களுடைய விரயஸ்தானத்தில் செவ்வாய் போய் உட்காருவதுங்கிறது ஆண்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கிளியர் ஆகும். பெண்கள் உடம்பு ஹீட்டு கவனமாக பார்த்துக்கணும், கால் பாதம் கவனமாக பார்த்துக்கணும். லக்னத்தில் புதன் வக்கரம் அடைஞ்சிருக்கு.
அந்த டாக்குமெண்டேஷனில் ஏதாவது தப்பு தவறு ஏற்பட்டதுன்னா அது இப்போ உட்காந்து சரி செய்கிற மாதிரி சுச்சுவேஷன் வரும். ரெண்டாம் இடத்துல சூரியன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கப்படுறது. உண்மைகளை மட்டுமே நீங்கள் உரக்க பேச போகிறீங்க. அதனால் நிறையா பேர் எதிரிகள் சம்பாதிப்பீங்க, அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் மூன்றாம் இடத்துல சுக்கிரன் கேது காம்பினேஷன் வந்து வண்டி வாகனங்கள் ரொம்ப கவனமாக போகணும். சுக்கிரன் என்றால் வண்டி வாகனம், கேது என்பது தடை அல்லது அதாவது தேவையில்லாத விஷயங்கள். அது மொபைல், லேப்டாப், கம்யூனிகேஷன் டிவைசஸில் ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய, கோளாறு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. உங்களுடைய இளைய சகோதரன் சகோதரியுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்கள், பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. அப்போ என்ன தான் எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு தனித்திருப்பது பரவாயில்லன்னு சொல்லலாம். செவ்வாய் லாஸ்ட் ஒரு 1.5 மாதமாக நிறைய பிரச்சனையை பார்த்துருப்பீங்க, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும். அடுத்த ஒரு மாதம் நிஜமாகவே ஓரளவுக்கு பரவாயில்ல. ரெண்டாம் இடம் வலுப்பெறுவது, ஆனால் காசு பணத்துக்கோ பிரச்சனை கிடையாது, நினச்சது கை கூடும். ஸோ மோராலெஸ் வந்து இந்த அஷ்டம சனியுடைய பாதிப்புகள்லேருந்து ஓரளவுக்கு நீங்கள் குறையணுன்னா யுத்தம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ யுத்த பூமியாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு போக வேண்டாம். சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் போகாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் அமிக்கபிளாக, எதுவுமே பெருசு பண்ணாமல், பிரச்சனையை பெருசாக்காமல் நீங்கள் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணாவே போதும். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது 80, பொருளாதார ஏற்றம்ங்கிறது 85. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். ஸோ இந்த ஒரு ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் ஃபேமிலி அத்தனை பேருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எல்லா பண்டிகைகளுக்கும் இனிய வாழ்த்துக்கள் கூறி, சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.